வணக்கம், இது உங்க Tamil Trends. 2 மணி ஆனா இங்க மழை தானா? பல வியப்பூட்டும் கலாச்சாரம் கொண்ட நகரம் எங்க இருக்கு உங்களுக்கு தெரியுமா? ஒரு சில மாதங்கள் வெயில் அடிச்சா அடுத்த சில மாதங்கள் மழை பொழியும் அப்படின்றது தான் இயற்கை. ஆனா ஒரு நகரத்துல மட்டும் தினம்தோறும் ஒரே நேரத்துல மழை பொழியும் அப்படின்னா உங்களால நம்ப முடியுமா? ஆமாங்க, பெலேம் அப்படின்ற நகரத்துல தான் இந்த அதிசயம் நடந்துகிட்டு இருக்கு. பெலேம் அப்படின்றது பிரேசிலோட பரபரப்பான துறைமுகங்கள்ல ஒன்றா இருக்கு. இங்கு தினமும் மதியம் 2 மணிக்கு மேல மழை பொழிய தொடங்கி விடுமா. இந்த பெலேம் சிறிய தீவுல ஒன்றுல அமைந்திருக்கு. 1616ஆம் ஆண்டு நிறுவப்பட்ட பெலேம் மில்லியன் கணக்கான மக்களை கொண்ட ஒரு பெரிய நகரமாயிருக்கு. நகரின் புதிய பகுதியில நவீன மற்றும் வானளாவிய கட்டிடங்கள் இருக்கு. இங்கு கண்ணை கவரும் கலை நயத்தோட கூடிய ஆலயங்களும் கட்டப்பட்டிருக்கு. உலகிலேயே மிக பிரபலமான மழை காடுகளுக்கு நடுவுல இந்த நகரம் அமைந்திருப்பதால தினமும் இங்க மழை பொழியுமா. பெலேம்ல தினமும் 2 மணிக்கு மேல மழை பொழியும். ஆனா காலநிலை மாற்றம் இந்த நகரத்தோட அன்றாட வாழ்க்கைய மாற்றி இருக்கு. இங்கு தொடர்ந்து பொழியும் மழை காரணமாக கால்வாய்கள்ல அடைப்பு ஏற்பட்டு நகரம் முழுவதும் தண்ணீர் தேங்குதான். வளமான வரலாறு, வியப்பூட்டும் கலாச்சாரம், பிரமிக்க வைக்கும் இயற்கை அழகு ஆகியவற்றோட பெலேம் விருந்தினர்களுக்கு உண்மையிலேயே ஒரு தனித்துவமான அனுபவத்தை வழங்கும் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.